Kovai voice.
Kovai மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது,இந்நிலையில் கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி டவர் ஓட்டல் அரங்கில் கோ கிளாம் தமது சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது,மே ஒன்பது முதல் பதினொன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன,முன்னதாக கோ கிளாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பொள்ளாச்சி அபிராமி மகேந்திரன், டாக்டர் கிருத்திகா சிவகுமார், காயத்ரி, வித்யா கவி, நேகா மகேஸ்வரி, ரோட்டரி டெக்சிட்டி சுமித்ரா, டாக்டர் பசிமா, ஆல்பா பஞ்சால் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர்,கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, டில்லி, லூதியானா, குஜராத், ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர்.
And eleven at Residency Towers, Go Glam Shopping is there. Is- This is the tenth successful year which Hina Rahul is conducting. Thank you.
Uh, congratulations, Hina and Rahul, for the tenth year on Go Glam. Um, uh, they have been uh, uh, empowering all the uh, you know small entrepreneurs uh, through their Go Glam exhibition. Please be there May eleventh, uh, ten, nine, eleven in residency. See you all there. Thank you.
So visit May nine, ten, eleven uh, at Residency Towers, the Go Glam exhibition. They have stalls all over, coming from all over country, almost fifty stalls. So see you all here.
Kovai voice.